அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் சென்னை குரோம்பேட்டையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்காகம்மா பார்க்க போகிறீங்க?
என்னோட மகனுக்காக பார்க்கணும் மேடம்.
அவங்க பெயர் சொல்லுங்கம்மா.
பாலமுருகன்.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி நாலு ஆறு இருபது பிஎம்
ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி நான்கு. பிறந்த நேரம்
ஆறு இருபது பிஎம் சென்னை.
ஆறு இருபது பிஎம் சென்னை. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
இது ராசி வந்து விருச்ச தனுசு ராசி, தனுசு ராசி, விருச்சிக லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
என்னோட மகனுக்கு வேலை வேலையை பத்தி கேட்கணும் மேடம். குருஜி கிட்ட பேசணும்.
தனுசு ராசி அம்மா, தனுசு ராசி விருச்சிக லக்னம், பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்த அம்மா நல்லா இருப்பீங்கம்மா.
வணக்கம் குருஜி. வணக்கம் குருஜி. உங்க குரலை கேட்கவே எனக்கு ஒரு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் குருஜி. எனக்கு என்ன சந்தோஷத்துல ஒண்ணுமே புரியல குருஜி. ஒன்றரை வருஷமா நான் நாலு போன் வச்சுட்டு ட்ரை பண்றேன் குருஜி. யாரும் என்ன ஏழு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, என்னை யாரும் கூப்பிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் குருஜி. இன்னைக்கு தான் எனக்கு வந்து உங்ககிட்ட பேசுற வாய்ப்பு
இந்த கிடைச்சிருச்சல்லம்மா, எல்லாம் பரம்பொருளோட கரணமா, கடவுளோட கடாட்சமா, அந்த கிடைச்சிருச்சுல்ல.
ரொம்ப சந்தோஷம் குருஜி.
ம்
என்னுடைய மகனுக்கு உங்ககிட்ட உங்க வாயால நான் கேட்கணும்னு சொல்லி எவ்வளவு ட்ரை பண்றேன் குருஜி. இன்னைக்குதான் அதுக்கு எனக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு.
அருமையான அருமையான யோக ஜாதகமாக மகனுக்கு வந்து அடுத்து வரக்கூடியது நான் நாலஞ்சு வருஷத்தில் ராகு தசை ஆரம்பிக்குது. இந்த ராகு குருவின் பார்வையில் இருக்கின்ற நல்ல யோக ஜாதகமாக செவ்வாய் எட்டில் போய் மறைஞ்சாலும் கூட பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கிற
ஆ ஆ அதுதான் குருஜி கேட்கணும் நான். அதான் செவ்வாய் எட்டுல போய் மறைஞ்சிருக்கு, அதுவும் சனியோட வேற சேர்ந்துருக்கு.
சந்திர பாப அதியோகம், பாப சந்திர அதியோகம் கண்டிப்பாக இருக்கிறது.
அதான் குருஜி இந்த ரா
பௌர்ணமிக்கு பக்கத்தில் தான் வைகாசி விசாகம்னு சொல்லப்படக்கூடிய அதற்கு ஒரு பஞ்சமி திதி, விசாகம் அனுஷம் கேட்ட மூலம் மூலம் பூராடம் அஞ்சு பஞ்சமி திதிக்குள்ளே தான் இருக்கிறாரு. இந்த அமைப்பெல்லாம் ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இல்லை. நடக்கக்கூடிய செவ்வாய் தசை ஓரளவுக்கு சுமாரான தசை தான். அடுத்து வரக்கூடிய ராகு தசை நல்லா இருக்குமா?
இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கான் குருஜி. மூணு மாசமா வேலைக்கு போயிட்டு இருக்கான். அவன் வந்து அந்த ஏர்போர்ட்ல பிரைவேட் ஜாப், இமிகிரேஷன் ஜாப் சொல்லுவாங்கல்ல, அது ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
ம்
அந்த மாதிரி வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கா ஜாதகத்துல?
ம் அம்மா, என்னுடைய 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 சுபத்துவ பாபத்துவ விதிகளின் அடிப்படையில் கும்பம் வலுத்திருந்தா, கும்பம் சுபத்துவமானா ஏரோநாட்டிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்பு, ஃப்ளைட்டு, இதில் இன்ஜினியர், இதிலெல்லாம் ஆர்வம் இருக்குன்னு நான் வீடியோ பேசியிருக்கிறேன்னா
ஆமா குருஜி.
கும்பம் அவருக்கு சுபத்துவமாக இருக்கிறது. ஆக இந்த மாதிரியான இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் தான் அவர் இருப்பார். ராகு தசை இவருக்கு உண்மையிலேயே நல்ல யோக தசை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பதுலேயே முப்பதுலேயே ஆரம்பிக்குது, முப்பதில் ஆரம்பிக்கிறது.
ஆ ஆமா குருஜி, அதுதான் கேக்குறேன் குருஜி. நான் உங்களோட வீடியோ நான் நைட்டு என்னோட கண்ணு அப்படியே மூடுற வரைக்கும் உங்களோட வீடியோ நான் பாத்துட்டு இருப்பேன் குருஜி, ஓயாம பாத்துட்டு இருப்பேன். அதான் இந்த ராகு தசை ஏதாவது பண்ணி விட்டுருமா, அதுதான் பயமா இருக்கு குருஜி எனக்கு.
ராகுதசை தாமா யோகதசை.
அப்படிங்களா?
இருபத்தாறு வயசில் கடவுள் இந்த தம்பிக்கு இந்த குழந்தைக்கு கொடுத்த கிஃப்ட்டு ராகுதசை.
அப்படிங்களா? நல்லா இருக்குமா குருஜி? அப்ப இந்த வேலைக்கு ட்ரை பண்ணலாங்களா?
ஆறாம் ஆமாம், இப்போ இப்போவே படிப்படியாக நல்லா தாம்மா இருக்கும்.
ஏர்போர்ட் வேலைக்கு?
அடுத்து புதன் புக்தி ஆரம்பிக்குது. செவ்வாய் தசையில் புதன் புக்தி இந்த பையனுக்கு அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். செவ்வாய் தசை புதன் புக்தியில் அடுத்த வருஷம் அவர் வேலைக்கு போவார்.
ஆ ஓகே.
இப்போ அவர் எதிர்பார்க்குற வேலை வர்ற பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு எந்த நேரத்துலையும் கிடைக்கும்.
அப்படிங்களா? இப்ப பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான் குருஜி. ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கான் அந்த ஏர்போர்ட் இமிகிரேஷன் வேலைக்கு.
ம் அதே வேலைக்கு அதே வேலைக்கு தான் போவார், கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்கள்.
அதான் அது உங்க
பிப்ரவரி
கல்யாணம். ஆ ஓகே குருஜி. கல்யாணம் எப்ப ஆகும்? சுக்கிரன் வேற வக்கரமா இருக்கு. அதுவும் ஏழு ஏழுல மூணு கிரகம் இருக்கு, சூரியன் புதன் சுக்கிரன்.
ஏழில் ஆட்சியாக இருக்கிறதுனால அந்த வக்கரம் பெருசாக செயல்படாது. சுக்கிரனுடைய வக்கரம் ஏழில் ஆட்சியாக இருக்கிறதுனால செயல்படாது. ஆனால் திருமணம் தாமதம்.
அப்படிங்களா? எத்தனை வயசுக்கு மேல ஆகும் குருஜி?
செவ்வாய் தசையில் கல்யாணமே ஆகாது.
ஆ
இருபத்தாறு வயசு வரைக்கும் திருமணத்தை பற்றி பேசவே வேண்டாம். ராகுதசையில் தான் கல்யாணம்.
ஆ
ராகுதசை எல்லாத்தையும் கொடுக்கும். ராகுதசை குரு பக்தியில் நீங்கள் பாட்டி.
ஓகே குருஜி.
இருபத்தி ஏழு வயசு இருபத்தேழு இருபத்தேழு வயசில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும்.
என் பையன் நல்லா
ராகுதசை சுயபுக்தி செவ்வாயை போல செயல்படக்கூடியது, லக்னாதிபதியை போல செயல்படக்கூடியதானே.
ஆ
ஒவ்வொரு புக்தியும் ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியுமா செயல்படும்.
இந்த சந்திரனையும் வந்து இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து பாக்குது, அதெல்லாம் வந்து எப்படி குருஜி?
இருக்கட்டுமா, குரு பார்க்குறத ஏமா விட்டுறீங்க? பாபத்துவத்தையே பார்ப்பீங்களா, சுபத்துவத்தை பார்க்க மாட்டீங்களா?
ஆ குருவும் பாக்குது,
முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவம்னு தானே சொல்லி கொடுக்குறேன்.
குருவும் ஆமா குருஜி.
குரு பார்க்குதில்ல, அம்மா பிள்ளைமா இவன், நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே நல்லா இருப்பீங்க.
இல்ல ஆ ஆ ஓகே குருஜி. என் பையன் வந்து நல்லா வசதியா இருப்பானா குருஜி?
ம்
கோடிகள்ல கூட இருக்கான்.
ஆமாம், உண்மையிலே நல்ல ஜாதகமாக. திருமணம் தாமதம் என்பதை தவிர வேறு எந்த விதத்திலையும் ராகுதசையும் குருதசையும் ராகுதசையும் குருதசையும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நல்லா இருக்கும்.
நல்லா ஆயுள் ஆ
வேலை தான் பார்ப்பார், கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போட்டோம்.
பணம்
இவர் அப்பாவானதுக்கு பிறகு நல்லா இருக்கிற ஜாதகம்.
ம்
ஆகவே செவ்வாய் தசை வரைக்கும் திருமணத்தை பற்றி நினைக்க கூட வேண்டாம்.
ஆ இப்ப பிடிக்காத வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கான் குருஜி. அதுதான் இந்த ஏர்போர்ட் வேலை இல்ல அரசாங்க வேலை ஏதாவது.
புதன் புக்தியில் புதன் புக்தியில் புதன் புக்தியில் மாற்றம் வந்துடும்.
ம்
ஆனால் அது இப்போ இல்லை.
ம் வெளி அப்படிங்களா?
அடுத்த ஏப்ரல் பிப்ரவரிக்கு பிறகு தான் அந்த மாற்றத்திற்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வரும். அடுத்த வருஷம் இந்நேரம் புதன் புக்தியில் அவர் இந்த வேலையில் இல்லை.
ஆ
ஆனால் அது வரைக்கும் பொறுமையாக போக சொல்லுங்கள்.
அப்படிங்களா குருஜி?
காலம்தான் மெது மெதுவாக எல்லாத்தையும் மாற்றும்.
ஆ பிடிக்காத வேலை.
ஜீபும்பான்னு சுகத்தை தாண்டி எகிரி குதிச்சு அந்த பக்கம் போயிட முடியாது. லைஃப்பில் மெதுவாக தான் எல்லாம் நடக்கும்.
வெளி ஆ வெளிநாடு வாய்ப்பு ஏதாவது இருக்குங்களா குருஜி? வெளிநாட்டு
வெளிநாட்டு வாய்ப்பு போவார், வந்துடுவார். மற்றபடி வெளிநாட்டில் போய் இருக்க ஏமா இவருக்கு தடையே நீங்கள் தான்மா, அம்மா கூடயே இருக்கணும்னு நினைப்பார்.
அப்படிங்களா? சரி.
உங்களையும் சேர்த்து கூப்பிட்டு போகிறதுனா கண்டிப்பாக போயிடுவார் வெளிநாட்டுக்கு. ஏன்னா அம்மா மேலே ரொம்ப பாசக்காரனான ஜாதகம்.
ஆ சரிங்க குருஜி. அதான்.
வெளிநாட்டுக்கு போகிறது வர்றது, ஃப்ளைட்டுக்கு போகிறது வர்றது, உள்நாட்டுக்குள்ளேயே ட்ராவலில் இருக்கிறது.
ம்.
மேஷம் மேஷத்தில் இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையில் சர வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அடிக்கடி பயணங்கள், பயணம் சம்பந்தப்பட்ட துறைகளில் அந்த பையனை கண்டிப்பாக வேலைக்கு வைப்பார். ஆனால் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறதோ, தமிழ்நாட்டை விட்டு வேறு இடத்துல போய் செட்டில் ஆகிறதோ அந்த பையனுக்கு கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருப்பார். பொறுமையாக இருங்கம்மா, கண்டிப்பாக நல்லதுகள் நடக்கும். அருமையான யோக ஜாதகமாக நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.